Praise the Lord. சகரியா 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய ஞானம், அறிவு, புத்தி, சுய முயற்சி இவையெல்லாம் 100% தோல்வியைத்தான் கொடுக்கும். பரிசுத்த ஆவியானவருடைய உதவியோடு கூட நாம் செயல்படும் பொழுதுதான் ஒரு காரியத்தில ஜெயத்தை எடுக்க முடியும். பிரியமானவர்களே, படிப்புக்காக எல்லா இடங்களிலேயும் நம்ம அப்ளை பண்ணியிருப்போம், வேலைக்காக எல்லா இடங்களிலேயும் நம்ம அப்ளை பண்ணியிருப்போம், வீடு கட்டுவதற்காக முயற்சி எடுத்துக்கொண்டே இருப்போம், ஒண்ணுமே வாய்க்காது. பொண்ணு பார்க்கணும், மாப்பிள்ளை பார்க்கணும்னு சொல்லி ஊர் ஊரா நம்ம போய் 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 அலைவோம் பாருங்க, ஒண்ணுமே வாய்க்காது. ஆனால் பரிசுத்த ஆவியானவருடைய ஒத்தாசை இருக்கும் பொழுது, அவருடைய தயவு, அவருடைய கிருபை, அவருடைய செயல்கள் நம்மோடு கூட இருக்கும் பொழுது, அவர் கிரியை செய்யும் பொழுது இந்த காரியங்கள் எல்லாம் சொடக்கு போடுற ஒரே செகண்ட்ல எல்லாம் சட்டு சட்டுன்னு உடனே முடியும். வருஷ கணக்குல நம்ம முயற்சி செஞ்சிருப்போம். ஆவியானவர் செயல்பட துவங்கும் பொழுதுதான் அதற்கு ஒரு முடிவு நாம் பெற்றுக்கொள்வோம் பிரியமானவர்களே. அதனால்தான் ஆண்டவர் சொல்லிட்டார் பாருங்க, கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா, கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா. ஆவியானவர் கட்டி கொடுத்தாதான், ஆவியானவர் நடத்தினாதான், ஆவியானவர் பாதுகாத்தாதான் பிரியமானவர்களே. இதை நாம் நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய கர்த்தரை, பரிசுத்த ஆவியானவரை மாத்திரம் முழுவதும் நாம் சார்ந்து கொள்ளும் பொழுது எல்லா காரியத்திலையும் நாம் ஜெயத்தை எடுக்க முடியும். 2 கொரிந்தியர் 3:17 பார்க்கும் பொழுது, கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. மணிக்கணக்கில் நம்ம ஜெபம் பண்ணுவோம், கடிஞ்சு கடிஞ்சு ஜெபம் பண்ணுவோம், ஆனா ஒண்ணுமே நடக்காது. காரணம், அங்கே ஆவியானவர் செயல்படாமல் இருப்பார். அதே இடத்துல பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படும் பொழுது, பரிசுத்த ஆவியானவர் இறங்கி செயல்படும் பொழுது அந்த இடத்துல கட்டுகள் அறுக்கப்படுகிறது, அந்த இடத்துல வியாதிகள் குணமாகிறது, அந்த இடத்துல அந்தகாரத்தின் ஆதிக்கங்கள் நிர்மூலமாக்கப்படுகிறது, பரிபூரண சுகமும் விடுதலையும் நாம் பெற்றுக்கொள்ள முடிகிறது. பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவருடைய செயல்கள் நம்முடைய வாழ்க்கையில முழுவதும் தேவையா இருக்கிறது. நம்முடைய சுய பலனை விட்டுருவோம், நம்முடைய சுய ஞானத்தை விட்டுருவோம். அதை நம்ம சார்ந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. சார்ந்திருந்தா தோல்வியை தான் நாம் பெற்றுக்கொள்வோம் பிரியமானவர்களே. ரோமர் 8:14 பார்க்கும் பொழுது, நாம் ஆண்டவருக்கு பிள்ளைகளாய் இருக்க வேண்டுமே ஆனால், அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுவிகாரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமே ஆனால் பரிசுத்த ஆவியானவரால நடத்தப்படுகிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். பரிசுத்த ஆவியானவராலே நடத்தப்பட்டோமே ஆனால் சகல காரியங்களையும் நாம் மேற்கொள்ள முடியும், ஜெயிக்க முடியும். தாவீதை குறித்து நாம் பார்க்கும் பொழுது கோலியாத்தின் கொக்கரிப்பு தினம் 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 இஸ்ரவேலர்களை எதிர்த்து வரும் பொழுது சவுலும் தான் அங்கே இருந்தான். சவுல் திடகாத்திரமானவன், நல்ல உயரமான வாட்ட சாட்டமான மனிதன், எல்லா ஆயுதங்களும் ராஜாவாகிய அவனிடத்துல இருந்தது. இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல யுத்த வீரர்கள் எத்தனையோ பேர் இருந்தாங்க. ஆனால் ஒருவராலையும் அந்த கோலியாத்தை எதிர்த்து நிற்க முடியவில்லை. பிரியமானவர்களே, தாவீதை குறித்து பார்க்கும் பொழுது 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல சாமுவேல் தாவீதை அபிஷேகம் பண்ணின நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் இறங்கினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மீது இருக்கிறபடினாலே கோலியாத்தின் கொக்கரிப்பை கண்டு தாவீது அவனுக்கு விரோதமாய் எழும்பி, நான் போறேன் யுத்தத்துக்கு. கேட்ட உடனே எல்லாருக்கும் பயங்கர அதிர்ச்சி. அதுல சவுல் சொல்றான், என்னப்பா உன்னையால முடியாது, அவன் சின்ன வயசுல இருந்த யுத்த வீரன், இருக்கட்டும் பரவாயில்ல, நான் போறேன், கர்த்தர் என் கூட இருக்கார். சவுலுடைய வஸ்திரம், அங்கி, கேடயம், சவுலுடைய ஈட்டி, வாளு, என்னென்ன போருக்கான ஆயுதமோ அத்தனையும் தாவீதுக்கு எடுத்து போட்டு கொடுத்தான். ஆனா தாவீதால அதை தூக்கி சுமக்க முடியல, எல்லாத்தையும் கழட்டி எறிஞ்சிட்டான். எனக்கு ஒண்ணுமே வேணாம், ஆவியானவர் என் கூட இருக்காரு, அவருடைய நாமத்தினால போறேன்னு சொன்னான் பாருங்க. அங்கே கோலியாத்தை கர்த்தருடைய நாமத்தினாலே ஜெயித்தான். பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மீது இருந்தார், அவன் ஜெயத்தை பெற்றுக்கொண்டான். இன்றைக்கு நாமும் கூட நம்முடைய சுயத்திலே செயல்படாதபடிக்கு பரிசுத்த ஆவியானவரை முழுவதும் சார்ந்து கொள்ளுவோம், அவருடைய நடத்துதலிலே நடந்து கொள்ளுவோம், நாம் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.